Ram Ram, வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் சனிக்கிழமை வருது இல்லையா? அந்த இந்த வாரம் இந்த வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு பிரதோஷம். அந்த சனிக்கிழமை வந்தால் சனி மகா பிரதோஷம்னு சொல்லுவோம். சாதாரணமாக எந்த கிழமையில பிரதோஷம் வந்தாலும் அந்த கிழமையில நீ கோவிலுக்கு போய் அபிஷேக திரவியங்கள் வாங்கி கொடுத்து பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதி ஜபிச்சுட்டே இருந்தாக்க அன்னைக்கு உனக்கு ஒரு வருஷத்துக்கு சிவன் கோயில் போன பலன் கிடைக்கும். இதுவே சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு நீ கோவிலுக்கு போய் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி இடைவிடாத அபிஷேகத்துக்கு தயிர், பால், இளநீர், வில்வம், தாமரைப்பூ இதெல்லாம் வாங்கி கொடுத்தாக்க உனக்கு அஞ்சு ஆண்டுகள் சிவன் கோவிலுக்கு போன பலன் புண்ணியம் கிடைக்கும். இந்த புண்ணியத்தினால நமக்கு என்ன கிடைக்கிறது? சிவன் கோவிலுக்கு போனாலே சிவன் அருளை வாங்கிட்டு வருவோம். சிவன் அருள் வாங்கிறதுனால நமக்கு என்ன அப்படின்னா நமக்கு சிரமம் இல்லாத வீடு பேரு கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும். சிவநாமத்தை இடைவிடாத ஜபிக்கணும். அன்னைக்கு பிரதோஷ நேரம்னு சொல்றது எப்போ? திரையோதசி திதி சாயங்காலம் நாலரைலேருந்து ஆறு, அந்த பகலும் இரவும் கூடுற அந்த சந்தியா கால நேரத்துக்கு அவ்வளவு ஒரு விசேஷம். அந்த விசேஷத்துல நாம சிவ கோஷம் சொல்லி அபிஷேகத்துக்கு சாமான்கள் வாங்கி கொடுத்து ஒன் சக்திக்கு தகுந்த மாதிரி சாமான்கள் வாங்கி கொடுத்தா நமக்கு அந்த மாதிரி பலன் நமக்கு நிச்சயம் உண்டு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்மளோட பூர்வ புண்ணிய பலன் இருந்தாதான் நீ வந்து சிவநாமத்தையே சொல்ல முடியும். நமச்சிவாய வாழ்க அப்படின்னு நமச்சிவாயான்னு உன் வாயில வரணுங்கிறதுக்கு ஏதோ நீ புண்ணியம் பண்ணியிருந்தாதான் அந்த நமச்சிவாயாங்கிற அஞ்சு எழுத்து மந்திரம் உனக்கு காதுலையும் விழும் வாயிலையும் வரும். இத ஏகாதசி அன்னைக்கு சிவபெருமான் அந்த ஆழகால விஷத்தை உண்டு துவாதசி அன்னைக்கு மயக்க நிலையில இருக்கார். திரையோதசி திதி அன்னைக்கு தான் அவர் பார்வதியோட ஆனந்த தாண்டவம் ஆடுறார். அந்த எந்த நேரம்னா அந்த பிரதோஷ நேரம். அதனாலதான் ஒரு ஒரு பிரதோஷத்தன்னைக்கு நாம சிவன் கோவில் போறோம், வில்வம் வாங்கி கொடுக்குறோம், நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி எல்லாமே சிவநாமத்தை இடவிடாத ஜபிக்கிறோம். அதே போல நிவேத்தியத்துக்கு வேணுங்கிற சாமான்களும் நீங்க வாங்கி கொடுத்தாக்க அதுவும் இன்னொரு அதிகப்படியான பலன் கிடைக்க வாய்ப்பு. இதோட அந்த சிவனுக்கு சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு கோடி புண்ணியம் கிடைக்குமா? அந்த ஒரு சனி மகா பிரதோஷத்தை நீ தரிசனம் பண்ணி அந்த நேரத்துல சிவன், பார்வதி, நந்தி இந்த மூணையும் தரிசிச்சா கோடி புண்ணியம் கிடைக்குமா? இந்த கோடி புண்ணியம் கிடைக்கணும்னா என்ன நீ பண்ணணும்னா, நீ ஏதோ ஒரு புண்ணியாத்மாவா இருந்தா தான் இந்த மாதிரி விசேஷங்கள் நீ கலந்துக்க கூட முடியும். அந்த கலந்துக்க கூட முடிகிற நேரத்துல நாம நம்மாலான சின்ன சின்ன பதிகங்கள், உழவார பணியா இருக்கட்டும், கோவிலுக்கு முதல் நாளே போய் சுத்தம் பண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், அங்க பூஜைக்கு வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், புது வஸ்திரம், நைவேத்தியம், அபிஷேகம் எதுவாக இருந்தாலும் உனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். அடுத்தது வீட்டில் சில பேர் பூஜை பண்ணுவா. அந்த வீட்டில் பண்ற சிவலிங்கம் இருந்தாலும் சரி, சின்ன குட்டி குட்டி விக்கிரகம், அந்த ரெண்டு இன்ச்சு தான் இருக்கலாம். அந்த ரெண்டு இன்ச் இருக்கிற விக்கிரகத்துக்கு நீ அபிஷேகம் பண்ணலாம். வீட்டில் தயிர், மோர், பால், அரிசி மாவு, இளநீர், கரும்புச்சாறு என்னெல்லாம் பண்ணுவேலோ அதே மாதிரி வீட்லேயும் பண்ணி ஒரு பத்து பேரா சேர்ந்து செய்யலாம். ஏன் நாம கோவிலுக்கு போறோம்னா வைப்ரேஷனுக்காக, அங்க கோஷம் போடுறதுக்காக. அதுல இருக்கிற நல்லது கெட்டதுகள்லாம் அங்கேயே அந்த காத்துலயே கரைஞ்சு போயிடும். நெகட்டிவ் தாட்ஸ் இருந்ததுன்னா அந்த காத்துலயே கரைஞ்சு போயிடும். இப்பேற்பட்ட சனி மகா பிரதோஷத்தை நாமளும் விடாம ஆஹ் அந்த எல்லாருக்கும் கொண்டு போய் நீங்க அதை சொல்லும்போது, அதுவும் இப்பேற்பட்ட அந்த மார்கழி மாசம், மார்கழி மாசம்னாலே பூஜை ஸ்லோகம் இதெல்லாம் சொல்ற மாசம். ஐயப்பனுக்கு மாலை போடுவா, ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி வருது, அதே போல நம்ம இதுவும் வருது பிரதோஷம், அதுவும் சனி மகா பிரதோஷம் ஆயிடுது. அந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு நாமளும் சிவநாமாவத்தை இடைவிடாத ஜபிச்சோம்னா நமக்கு நிச்சயம் வீடு பேர் கிடைக்குங்கிறது நிச்சயமான உண்மை. அன்னைக்கு முக்கியமா நாம என்ன சொல்வோம்? நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஸ்ரீ மகா பெரிய